Big Boss என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். இயற்கையாக ரெட்டை வாழைப்பழம் இருக்கிறப்ப ரெட்டை கத்திரிக்காய் இருக்கக்கூடாதா? I don't know how it is growing this late in September. பூசணிக்காயில் செஞ்ச pumpkin pie, பூசணிக்காய் கேக்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
29th செப்டம்பருங்க. It's a Monday. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேங்க. என்ன இருக்குது பாருங்கள், சன்செட் ஆகுதாங்க. And the cloud is like super, அப்படியே பிங்காக இருக்குது பாருங்க. அப்படியே லைக் ஜஸ்ட் அந்த ரிம்மில் இருக்குது பாருங்க அப்படியே. எனக்கும் நல்ல கோல்டு, அதுக்கு தான் வாய்ஸ் ஒரு மாதிரி டிஸ்டார்ட்டடாக இருக்கும். அதான் ஒரு like almost like 3 or 4 days வரலைங்க. நான் was nursing a very very bad cold. I still have it, but yeah, allotment விட்டு இருக்க முடியுங்களா? கொஞ்சம் நல்லானோடனே எந்திரிச்சு வந்துட்டு இந்த ஆஃபீஸ் முடிச்சு. So the main thing I came here is for this Big Boss. என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். ஸோ வந்ததில் இது this is the third one. மிச்சம் ரெண்டு நான் ஜனங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். பட் லாஸ்ட் ஒன் இப்போது இது வருது இல்லைங்களா, ஹாலோவீன் டே. எங்கள் பையன் கேட்டான், இந்த வாட்டி pumpkin pie பண்ணுங்கன்னு. It's all American customs, but பசங்க கேட்டாங்கன்னா எல்லாம் பண்ணுறது தானே. So that's what is happening here. It's huge ஒனுங்க. தூக்குறப்ப ஃபீல் ஆகுது, ஒரு 5 கேஜினா இருக்கும் போல இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் டொமேட்டோஸு, கொஞ்சம் க்ரீன்ஸ் எடுத்துக்கினேன். அண்ட் இந்த அதிசயத்தை பாருங்கள், கத்திரிக்காய் இருந்துச்சு, அதில் டபுள் கத்திரிக்காங்க. எங்கன்னா நீங்கள் ரெட்டை கத்திரிக்காய் பார்த்துருக்கிறீங்க? நான் பார்த்துக்கிறேன் பாருங்கள். இயற்கையாக ரெட்டை வாழைப்பழம் இருக்கிறப்ப ரெட்டை கத்திரிக்காய் இருக்கக்கூடாதா? That is what is happening the. So இப்போ இந்த பூசணிக்காய்க்கு தான் வெயிட் பண்ணியிருந்தேங்க. அந்த ஏரியா இப்போது கிளியர் பண்ணிடலாம். பட் யா, நாளைக்கு நாளைக்கு தான் வந்து பண்ணோம். இப்போது ரொம்ப க்ளவுடியாக இருக்கிறதுனால இருட்டு சீக்கிரம் ஆயிடுச்சுங்க. ஸ்டில் 6:30 அவ்வளோதான் டைமு, அப்போவே இருட்டாயிடுச்சு. இப்போல்லாம் இப்போது ஆஃபீஸ் முடிச்சுன்னு வர மாதிரி இல்லைங்க. நான் இனிமேல்ட்டு லன்ச் டைம்லேயே வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. But anyway, that's what is expected. But winter seems to be a bit early this year.
What to do? Anyway, that's the update for today. Thank you பூசணிக்கா. Thank you for rest of the vegetables. See ya, bye. 5th அக்டோபருங்க. It's a Sunday evening time ஆயிடுச்சு. இப்போ 6:30, ஆல்மோஸ்ட் சன்செட் ஆகிற டைம் தான். 2-3 நாளாக ரொம்ப புயலுங்க. ஏதோ புயல் ஆனியோ இல்லை ஏமியா, Amy Jackson something, <laughs> Amy Jackson இல்லை, பட் சம்திங் லைக் ஏ, ஏதோ ஒரு ஏ வேர்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது ஒரு புயல். அது வந்து ரொம்ப அமுக்கலாங்க, லைக் 50 மைல்ஸ் பர் ஹவர் விண்டெல்லாம் வந்து பாருங்கள், ஃபுல் நம்ம கட்டி வச்ச பீன்ஸு ஸ்ட்ரக்சரெல்லாம் அவுட் ஆயிடுச்சு, காலி பண்ணிட்டுக்குது எல்லாத்தையும். ஸோ யா, அது அப்படியே அங்கே இது கூட கவுந்துட்டு இருந்துச்சு. இப்போ நான் திருப்பம் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணேன். நிறைய டொமேட்டோ செடிஸுங்கெல்லாம் கூட உயிந்துட்டு இருந்துச்சுங்க. அதையும் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணேன். But yeah, I think anyway like it's start of the season anyway. இப்போ வந்துட்டே இருக்கோம் கண்டினியூஸாக புயலுங்க. So we can't do much about it. Anyway, இப்போ வந்ததுக்கு இங்கே ஒரு ப்ராக்கோலி மாதிரி இருந்துச்சுங்க, அதை அறுவடை பண்ணியிருக்கிறேன். But I think there is a design ஃப்ளாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு வாட்டி எடுக்கிறப்போ இந்த மாதிரி மாட்டிக்குதுங்க உள்ள. ஸோ இப்போ அந்த இலையெல்லாம் திருப்ப எடுத்து உள்ளே வைக்கணும். So I think the design is bit flawed. எடுத்து கேஜ் கட்டுறது கரெக்ட் தான், பட் ஆக்சஸ் வைக்கிற மாதிரி ஒரு கேஜ் கட்டணும். அப்போ தான் everything seems to be okay. Otherwise like ஒரு ஒரு வாட்டியும் தூக்கிட்டு பண்ணுறப்போ இந்த மாதிரி அந்த பக்கம் தூக்கினா இந்த பக்கம்லாம் ஃபுல் மாட்டின்னு இது அது பாருங்கள், நல்லா டேமேஜ் ஆகிடுது. நல்லா வளர்கிற செடிங்க டேமேஜ் ஆகிடுது. So I think next சீசனுக்குள்ளே I need a different design for it. So இந்த பக்கத்தில் இங்கே தான் ப்ராக்கோலி வளர்ந்துருந்துச்சு, நீ தூக்கணும். இங்கே இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கேபேஜ் செடிங்கள்லாம் அடி வாங்குச்சு. அந்த பக்கம் கோல்ராபி, அப்புறம் புதுசாக வர நிறைய பிராசிகாசுங்க அடி வாங்கிச்சு. ஜஸ்ட் ஒரு வாட்டி லிஃப்ட் பண்ணி ஒரு சின்ன ப்ராக்கோலி எடுக்கிறதுக்குள்ளே. ஸோ I think நல்லா வெல்க்ரோ போட்டு ஜிப் போட்டு என்ன ஒன்று நெட்டிங் போடணும்னு தோணுது. So let's see, hopefully I will do that. So இந்த இடம் ரெடி பண்ணிட்டேங்க. இது இங்கே அனியன் போடுறதுக்கு தான். அனியன் உள்ளே வளர்ந்துட்டு இருக்கு, நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. So I have to one of these days I have to just come and இது நல்லா க்ளீனாக இருக்குது இப்போது. I think this is ready. இந்த ப்ராக்கோலி தாங்க எடுக்க போய் அவ்வளோ சேதாரமாச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம க்ரீன் ஹவுஸ் கூட பறந்து போகிற நிலமைங்க. இங்கே ஒரு ஜாட்டி போட்டு கட்டி வந்தா பாருங்க, பெக்கு போட்டு, அது பெக்கு வெளியே வந்துட்டு இருந்துச்சு. பட் I think அந்த பக்கம் செகண்ட் பெக் இருக்குது பாருங்க, அதுதான் காப்பாற்றி வச்சிருந்துருக்கு. இப்போ there is good tension on it. இது கைட்டி இது உள்ள அனியனுக்கிறது காட்டுறாருங்க. There you go, onion.
நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ ரெண்டு இலை, like at least one or two இலை எக்ஸ்ட்ரா வந்துக்கிற மாதிரி இருக்குது ஒரு ஒரு இதுலேயும், which is good sign. So I think like another one week எப்படி இருந்தாலும் டைம் இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு for it to be transplanted into land directly. இப்போ வந்து தண்ணி ஊற்றுறேன் நான். உள்ளே இருக்கிறதால எனக்கு மழை விழல. ஸோ காஞ்சிற மாதிரி ஆகிடுது. அதே மாதிரி இருக்கிற மிச்சம் மீதி ஒரு ரெண்டு மூணு டொமேட்டோஸ்களை கலெக்ட் பண்ணிக்கிறேங்க. நல்லா பூர் நல்லா பூத்துட்டு இருக்குது பாருங்க. But it's not something wrong is not happening there. So it is still a valid way of preserving it. அது காஞ்சி இதான ஒன்று அது சீட் எடுத்து வச்சுக்குவேன் ஃபார் நெக்ஸ்ட் சீசன். இன்னொரு ஃபைனல் அப்டேட்டுங்க. அதே சண்டே தான் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஜஸ்ட் பார்த்தங்க இதை. So this is a beautiful colour of hollyhockங்க. இதுக்கு முன்னால் கூட லைட் பிங்க்கில் பார்த்துருப்பீங்க. This is a darker pink shade. I don't know how it is growing this late in September, but I'm not complaining. I'm just happy it is growing. Very beautiful colour shade. அதுவும் அங்கங்கே வர டபுள் கலர் வர இருக்குது. They look very good. Good, right, okay. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு சேதாரம் இல்லைனா கூட there is still definitely damage ஸ்டாம்னால. But கம்ப்ளீட்டாக வைப் அவுட் ஆகல. I'm happy about it. And there comes the moon. க்ளவுட்லேருந்து பின்னால் வர இருப்பாருங்க. ரைட், நான் கிளம்புறேங்க. போய் இட்லி கடை பார்க்கணும். 7:50 45 show. Bye bye. 6th அக்டோபருங்க. It's a Monday. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். நல்லா இருக்கு பாருங்கள் ஸ்கை, சன்லைட், இது sky light. So what have basically done is completely இந்த பீன்ஸ் ஏரியா இருந்துச்சு இல்லைங்களா, வித் ட்ரெலிஸு கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டேங்க. இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது ஜங்க்குங்கெல்லாம் கிளியர் பண்ணுறது. பட் எனிவே, இங்கே நான் அந்த கோஜி பெரி சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது இப்போ நெட்டர்லான்னு இருக்கிறேன். And then I will mulch it properly so that we don't have to keep cleaning it all the time. பாருங்கள், நிறைய வீட்ஸ் பாருங்கள். ஓப்பனாக விட்டால் அப்படி தான். So yeah, this place is earmarked for goji berries and other berries, ஃப்ளவர்ஸ்ன்னு எதனா போடலாம் கண்டினியூஸாக இங்கே. But yeah, beans is done, trellis is done. Thank you boss, bye. Clear பண்ணதில் ரெண்டு பிளாஸ்டிக் பேக் சேர்ந்துருக்குங்க. ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் ஃப்ரெஷ் பீன்ஸ், இப்போ கூட பீன்ஸ் விட்டு இருந்துச்சு, அது ஃப்ரெஷ் பீன்ஸு. இன்னொரு பிளாஸ்டிக் பேக்கில் இது கொஞ்சம் முத்தி போன பீன்ஸு, காஞ்சி போயிருக்கிறது. ஸோ அதெல்லாம் விதைகள் நெக்ஸ்ட் வருஷத்துக்கு.
ஸோ இந்த வாட்டி எல்லா வளர்த்த இதுங்களெல்லாம் விதைகள் சேர்த்து வச்சுருக்குறேங்க. So that I can use it for next time. So permaculture the best use of principle, reuse principle இதுதான். விதைகளை சேர்த்து வச்சு நெக்ஸ்ட் வருஷத்துக்கு யூஸ் பண்ணணும்.
பாருங்க, நம்ம தோட்டத்தில் வளர்ந்த பம்கின் பூசணிக்காய், பூசணிக்காயில் செஞ்ச pumpkin pie, பூசணிக்காய் கேக் நல்லா டேஸ்ட்டாக வேறு இருக்குதுங்க. இன்றைக்கி வேறு அதை ஃபுல் க்ளீன் பண்ணுறதுக்கு உள்ளே இருக்கிற விதைகளை நல்லா இப்போ ஆற போட்டு நெக்ஸ்ட் வருஷத்துக்கு கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். நிறைய விதை இருந்துச்சு. அப்படியே விதையை ஃப்ரெஷ்ஷாக வேறு சாப்பிட்டுட்டு இருந்தேன் உள்ளே இருந்த சீடை. So yeah, it's very healthy.
10th அக்டோபருங்க, it's a Friday. நல்லா குளிருங்க இன்னைக்கு. மீன்ஸ் லைக் 2-3 நாளாக இப்படி தான் இருக்குது. ஒரு நாள் 3 நாள் மழை வந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப குளிராக இருக்குது, ரொம்ப ரொம்ப க்ளௌடி. வெறும் அறுவடை பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்தேன் ஃப்ரைடே வேலையை முடிச்சுன்னு. ஸோ this is today's அறுவடை. நிறைய மிளகா இருக்குது, நிறைய மிளகா ரெட் ஆகிட்டு இருந்துச்சு, அதுக்கு தான் வந்தேன் நான். And then this is some more of Shimla mirch, கத்திரிக்காய் கூட நிறைய இருக்குங்க. ஸோ என்ன பண்ணேன் நான், மிளகா வந்துட்டு ஒரு 2-3 செடிங்க பிச்சுட்டேங்க. எதில் பூ எக்ஸ்ட்ரா விடலையோ அதெல்லாம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இன்னும் பூ விட்டு இருக்கிறதுங்களா அப்படியே வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் இருங்க, இதுக்கு நெக்ஸ்ட் எவ்வளோ அறுவடை கொடுக்குதுன்னு.